அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த சலவாத்தை 100 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வருமானத்தை அல்லாஹ் அதிகரிக்கின்றான், செல்வத்தில் செழிப்பை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று வறுமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். சிறந்த மனிதர்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நம் உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது 100 தடவை இந்த சலவாத்தை ஓதுவோம். யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை சலவாத் சொல்கிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 தடவை அவர்கள் மீது அருள் செய்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு சலவாத்துகளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கின்றது. அதே போன்று தான் இந்த சலவாத்தை நாம் ஓதுவதன் மூலமாக நம்முடைய வருமானத்தில் அல்லாஹ் அதிகரிப்பை தருகின்றான், செல்வத்தில் செழிப்பை உண்டாக்குகின்றான், வறுமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சலவாத்தான் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வரசூலிக அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். மீண்டும் ஒரு முறை அந்த சலவாத்தை ஓதுகின்றேன்.
اللهم صل على محمد عبدك ورسولك على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சலவாத்தின் மூலமாக நம்முடைய வருமானத்தை அவன் அதிகரிக்கின்றான். அதே போன்று செல்வத்தில் செழிப்பை ஏற்படுத்துகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அந்த வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இந்த சலவாத்தை அதிகமாக ஓதுவோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.